அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், பல சிறப்பு செய்திகள் பார்த்துடலாம். ரொம்ப நாளாக நம்ம வெனிசுலாவிலே தங்கிட்டு இருக்கோம். ஒரு மூணு நாலு நாளாக இல்லை, வெனிசுலா சுற்றி இருக்கக்கூடிய தகவல், அப்புறம் அப்பப்போ ஈரான் சவுதி கிட்டே போயிட்டு வரோம். ஒன்றும் தாங்க முடியல இன்றைக்கெல்லாம். இன்றைக்கி டைலாக்கெல்லாம் கேட்டிங்கன்னா ஷாக் ஆகிடுவீங்க. ட்ரம்ப்பும் அந்த லின்சே கிரகாம் செனட்டர் இவங்க இரண்டு பேரும் சேர்ந்து அறிவிப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. சுற்று வட்ட அந்த ஏரியாவே நம்மளதான்றாங்க. அந்த ஏரியாவே அதோ அந்த கைக்கு கண்ணுக்கு தெரியுது பார் அந்த தென்னந்தோப்பும், அதோ இந்த பக்கம் கண்ணுக்கு தெரியுது பார் அந்த வாழைத்தோப்பும், எல்லாம் நம்மளது தான், இதெல்லாம் எங்கள் செக்யூரிட்டி கேரண்டிக்காக நாங்கள் பிடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூட இந்தியாவுக்கும் ஒரு மிரட்டல் வேறு. அண்ணன் வந்து சந்தோஷமாக இல்லை. யார்? Trump. I am not happy. அதனால் மோடி அவர்களுக்கு தெரியும், என்னை சந்தோஷமாக வச்சுக்கிட்டாங்கன்னா வரி கிடையாது, இல்லைன்னா வரியை போட்டு தள்ளிடுவேன் ஆ அப்படின்றாங்க. என்னப்பா அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் இங்கேயே வந்துட்டீங்களா அப்படின்ற ஒரு தகவலோட, அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளோட பரபரப்பாக இயங்கக்கூடிய இந்த அரசியல் உலகத்துக்குள்ளே நேராக நம்ம வெனிசுலாவுக்கு போகிறோம். ரொம்ப நாளாக அங்கே தான் தங்கிட்டு இருக்கோம். வாங்க நண்பர்களே, அங்கே என்ன மதிய சாப்பாடு என்ன கிடைக்குதுன்னு பார்த்துட்டு அப்படியே அங்கே கூடிய சம்பவத்தை பார்த்துடலாம். வாங்க கிளம்பலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சம்பவம் எங்கெல்லாம் லோட் ஆகும் அப்படின்னா அவங்க சொன்னது தான். யார்? இந்த லின்சே கிரகாம் ப்ளஸ் ட்ரம்ப் அவர்கள் சொன்னது. ஒன்று கியூபா, இன்னொன்று மெக்சிகோவில், இன்னொன்று கிரீன்லாண்டு, அப்புறம் ரஷ்யா உக்ரைன் வழக்கமாக பார்த்துட்டு இருக்கீங்க ஆல்ரெடி, வெனிசுலா, அப்புறம் ஈரான். இது எல்லாமே வந்து சம்பவம் வந்து பயங்கரமாக லோட் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே இது எங்களோட டார்கெட்டு. இந்த டார்கெட்டை முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ண போகிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு நேற்றும் காட்டினா மறுபடியும் உங்களுக்கு அடிஷ்னலாக அதை காட்ட விரும்புகிறேன் நான். அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு சேட்டலைட் இமேஜஸுமே வந்து வந்திருக்கு. அதில் நியூயார்க் டைம்ஸ் வந்து அடிஷ்னலாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மதுரோ அவர்கள்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தக்கூட அமெரிக்கா ஒரு டைமில் தயார் தான் இருந்தாங்களாம். ஆனால் மனுஷன் வந்து போகிற இடத்தெல்லாம் இந்த டான்ஸு சும்மா போட்டுட்டு ஒரு மாதிரி இரு இரிட்டேட் பண்ணுற மாதிரி இருந்தால் தான் அமெரிக்காவுக்கு ஒரு கட்டத்துக்கு. இது எப்படி இருக்குன்னா, ஹலோ வாங்க வாங்க பேச்சுவார்த்தை நடத்தலாம், வாங்க நான் கொஞ்சம் பிஸி மூடில் இருக்கிறேன், வாங்க அமெரிக்கா வாங்க பேச்சுவார்த்தை நடத்தலாம், இப்படி டான்ஸ் ஆடிட்டே இருந்தால் ஏதாவது பேச்சுவார்த்தைக்கு வர மாதிரி மனசு நடந்துக்கிறாரு, ஏதோ அவர் பாட்டு சந்தோஷமாக இருக்கிற மாதிரியும் எங்கள் மிரட்டலுக்கு பயப்படாத மாதிரி இருக்கிறனால தான் இல்லை இல்லை அவர் தூக்கிடுங்கன்ற முடிவுக்கு வந்ததாக நியூயார்க் டைம்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இன்னொரு ஆங்கிளில் பார்க்கலாம், நாங்களாம் பணக்காரங்க ஆகிட்டுங்க, எப்போ அந்த கீரைக்காரைக்கு எவ்வளோப்பா காசு கொடுக்கணும், ஒரு பத்து ரூபாய் செக் கொடுக்கட்டுமா அப்படின்ற வரல. அந்த பாக்கியராஜ் படத்தில் கல்லாப்பட்டி சிங்காரன் வரல, எனக்கு ரொம்ப பிடிச்ச காமெடி அதுதான். மகனே, நம்ம இப்போ பணக்காரர் ஆகிட்டோம், நம்ம ஒரு பத்து அந்த கீரைக்காரைக்கு எவ்வளோ காசு கொடுக்கணும் கேளுங்க, பத்து ரூபாய் அந்தம்மா செக் கொடுக்குறியா ஐயா, நான் செக்குக்கு எங்க ஐயா போவேன் அப்படின்ற மாதிரி மதுரா அவர்கள் வந்து மதுரா அவர்கள் சமீப காலமாக கொஞ்சம் அது மாதிரி நடந்துக்கிட்டாராம். இப்போ எனக்கு என்ன கேள்வின்னா, அவர் பணக்காரா நடந்துக்கிறாரு, என்னெல்லாம் நடந்துக்கிறாரு, அவர் அவங்க நாட்டுக்குள்ள நடந்துக்கிறாரு, உங்க நாட்டுக்குள்ள நடந்துக்கிறாரா சொல்லுங்க? ஆ ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. சரி, அவர் அதிகமாக டான்ஸ் ஆனதுனால தான் கொண்டு போய் பிடிச்சுன்னு. அதை விட லின்சே கிரஹாம் என்ன சொல்கிறாருன்னா, இந்த துருக்கி கிட்ட பேசினாங்களாம், துருக்கியும் போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்தினாங்களாம். அது உண்மைதானா? ஃபஸ்ட்டு நேற்று பத்திரிக்கை சொன்னாங்க, இது மாதிரி துருக்கி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி துருக்கி சொல்லி அவர் மறுத்துட்டார், அதுக்கப்புறம் தான் போனாங்க ஒரு மூணு நாளைக்கு முன்பு அப்படின்னாங்க. ஆனால் இந்த துருக்கி பேச்சுவார்த்தை நடத்தி அவர் ஒத்துக்கிட்டு இருந்தால் கூட நீங்கள் ராஜ வாழ்க்கை வாழ்ந்துருக்கலாம். துருக்கியில் ஒரு பெரிய இடமே நாங்கள் ஒதுக்க சொன்னோம், ஒரு இரநூறு ஏக்கரா முந்நூறு ஏக்கரா மாதிரி ஒதுக்கி அவர் விட்டுருப்பா, அவர் பாட்டு சந்தோஷமாக இருக்கட்டும்னு தான் சொல்லியிருந்தோம். துருக்கி மட்டும் இல்லை, அவர் எந்த நாடு விருப்பப்பட்டு கேட்குறாரோ, இப்போ யூஏஇ, கத்தார், வேறு எங்கேனாலும் சரி நாங்கள் வந்து ஒதுக்கிறதுக்கு கூட தயாராக இருந்தோம். ஆனால் அவர் எல்லாமே இப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டு இதை நக்கலாக வாங்க பேச்சுவார்த்தை நடத்தலாம்னு சொன்னதுனால தான் நாங்கள் டென்ஷன் ஆனோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பரவாயில்ல, ஒருத்தருடைய நடனம் ஒரு நாட்டையே எரிச்சலடைய வைத்திருக்கிறதா அப்படின்ற இன்னொரு ஆங்கிளில் கூட என்னால் பார்க்க முடிஞ்சது. அதனால தான் இந்த மிலிட்ரி ஆக்ஷன்ற மாதிரி சொன்னாங்க. சரி, மறுபடியும் வெனிசுலாவுக்கு ஒரு இறுதி எச்சரிக்கை, அதாவது இந்த ரோட்ரிகஸ் துணை அதிபரை வந்து அதிபராக்கிட்டாங்க. நேற்று பாதிக்கப்பட்ட மக்களெல்லாம் போய் பார்த்தாங்க. பார்த்துட்டு நாற்பது பேர் இறந்து போனதாக அறிக்கை கொடுத்துருக்காங்க. இது வந்து இன்டர்நேஷ்னல் லாவை மீறி எங்கள் நாட்டோட இராணுவத்தையும் மக்களையும் நாற்பது பேர் வந்து கொன்றிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல். அப்போ நாற்பது பேர் நீங்கள் பதில் தாக்குதல் எதுவுமே நடத்தாமல் நாற்பது பேர், அப்போ பதில் தாக்கல் நடத்தினீங்கன்னா நிறைய பேர் இறந்துருப்பீங்களான்னு இன்னொரு ஆங்கிள்லையும் பார்த்துடலாம். அந்த ரோட்ரிகஸுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணன் பேச்சை கேட்டுக்கிட்டு அமைதியாக அப்படியே பூ மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே இல்லை, இல்லைன்னா நாங்கள் செகண்ட் வேவ் அட்டாக் இதை விட ரொம்ப கொடுமையாக இருக்கும், ரொம்ப மோசமாக இருக்குன்றாங்க. இப்போ வெனிசுலாவுக்குள்ளார எந்த சம்பவமே நடக்கலை அப்படின்னா அமெரிக்கா செகண்ட் வேவ் அட்டாக் நடத்த தயாராக இருக்குது. ஏன்னா வெனிசுலா இப்போ மறுபடியும் அதே ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. என்ன மதுரா இல்லாமல் இப்போ ரோட்ரிகஸ் அவர்கள் உக்காந்துட்டு மறுபடியும் அப்படி இப்படின்னு இருந்தாங்கன்னா பிரச்சனை ஆகிடும். ஆனால் நேற்று பத்திரிகைகள் நியூயார்க் டைம்ஸில் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை ரோட்ரிகஸ் அவர்கள் வந்து கொஞ்சம் ட்ரம்ப் அவர்கள் ஒத்துக்கிட்டாரு, கொஞ்சம் சொல்கிற பேச்சு கேட்குற மாதிரி தான் தெரியுதுன்றாங்க. இவர் தான் திங்கக்கிழமானா ஒரு பேச்சு, வெள்ளிக்கிழமானா ஒரு பேச்சாக இருக்குது. நம்ம எதை கண்டு என்னத்தை சொல்கிறது சொல்லுங்கள்? இவரை நம்பி சொல்கிறவங்களே நம்ம நம்மளை டேஷ் ஆக்கிட்டு போயிடுறாங்கன்னு ஒரு கால கொடுமையாக இருக்குல்லவா? அதனால் ரோட்ரிகஸ் அவர்கள் என் பேச்சை கேட்டுக்கிட்டு அடக்க ஒடுக்கமாக சாந்த ஸ்வரூபமாக கொஞ்சம் குடும்ப பையனாக இருந்தாங்கன்னா பரவாயில்ல, இல்லை அப்படி இப்படின்னாங்கன்னா நாங்கள் தாக்கல் நடத்துவோன்ற மாதிரி தான் சொல்ல வராரு ட்ரம்ப் அவர்கள். அடிஷ்னலாக கியூபா கிட்டே சொல்லிட்டாங்க, கியூபாவில் ஒரு கம்யூனிஸ்ட் கை, ஒரு சிக் மேன் கொஞ்சம் அங்கே இது பண்ணுறாரு, அவர் வேறு அங்கே பிரிஸ்ட்னா பாதிரியார்கள், கன்னியாஸ்திரிகள்லாம் வந்து அடிக்கடி போர் அடித்தா போய் கொன்னுட்டுருக்கிறாரு. அப்புறம் அவங்க சொந்த மக்களையும் கொன்னுட்டுருக்கிறாரு. அவ்வளோதான், அவருடைய நாட்களும் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. கியூபா முடிஞ்சிச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு லோடிங்குன்ட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எண்டுக்குள்ளார லோடிங்குன்ட்டாங்க. நேற்று தான் கியூபாவுடைய பிரசிடென்ட் சொல்லிட்டாரு, என் ரத்தம் கொதிக்கிறது, என் என் உடம்பு புடைக்கிறது, அவ்வளோதான், என்னுடைய இனி எங்களுடைய ரத்தம் வெனிசுலா மக்களுடன் கலந்து அமெரிக்காவை பிரித்து மேய போகிறேன்னு அங்கே வேறு நேற்று பயங்கரமாக பேசியிருந்தார் கூட்டத்தை பார்த்து. ஐயா, இந்த மாதிரி வசனம் பேசுகிறவங்களாம் தயவு செய்து கொஞ்சம் நிறுத்துங்க. நீங்கள் இல்லை, நேற்று இந்த கொலம்பியானுடைய பிரசிடென்ட் பெட்ரோவோ ஒன்று குஸ்டோவோ பெட்ரோவோ இருக்கிறார்ல, அவருமே நேற்று வேறு வசனம் மக்கள்லாம் கூட்டு வச்சுக்கிட்டு, இல்லையா அமெரிக்கா உன்னால் என்னை வந்து தொட முடியுமா, தொட்டு பார், என் மக்களை தாண்டி தான் தொடணும், என் மக்கள் உனக்காக என்ன வேணாலும் செய்ய தயாராக இருக்கிறாங்க, தொட்டு பார்க்குறியா, இந்த மக்களை மீறி என்னால் தொட முடியுமா? நாங்கள் டே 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 எப்பா ஐயா தெய்வமே போதும். ஏற்கனவே நாங்கள் மதுராரோட வசனத்திலே ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். அவர் விட்ட வசனத்தை பார்த்தா ஒரு நாலஞ்சு நாள் தாக்கு பிடிப்பாங்க அப்படின்னு நினைச்சேன் நான். மனுஷன் தூங்கும் போது தூக்கிட்டு போயிட்டாங்க. அதனால இதுக்கப்புறம் இந்த குட்டி இப்போ அமெரிக்கா பக்கத்தில் இருக்கிற நாடுகள்லாம் தயவு செய்து ஏதோ மக்கள் ஒரு பத்து பேர் இருக்கிறாங்கன்றதுக்காக உங்கள் வசனத்தெல்லாம் பேசாதீங்க. நான் நான் பர்டிகுலராக நீங்கள் எப்படின்னு தெரியல, நான் இந்த டைலாக்கை கேட்டுக்க டயர்டாகிட்டேன். வாயில் வடை இல்லை, நீங்கள் பருப்பு எல்லாத்தையும் ஆட்டி பயங்கரமாக சுட்டு தள்ளுறீங்க, அதனால் முடியல. இப்போ நேற்று கியூபா வெறி கொண்டு பேசுகிறாங்க. அப்புறம் இவங்க கியூபாவுக்கு அப்புறம் யார் சொன்னால் கொலம்பியா. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் டார்கெட்டுன்ட்டாங்க. கொலம்பியா பிரசிடென்ட்டு நாங்கள் என்றைக்குனாலும் கை வைக்க போகிறோம்னு நேற்று பேட்டியில் ரெண்டு பேரும் ஒன்றும் நேராக பத்திரிகையாளர்கிட்ட வந்து சும்மா பிரித்து மேயிறாங்க. கியூபானுடைய இன்கம் எப்படி வந்தது? வெனிசுலா கிட்டேருந்து ரொம்ப சீப்பாக ஆயில் வாங்கிக்கிட்டு பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் எப்படி வாங்குவாங்க கியூபா? நாங்கள் வந்துட்டோம்ல, கியூபானுடைய பொருளாதாரம் முடிவடை போகிறது, இனி அவங்க மக்களுக்கான சுதந்திரம் அங்கேயும் கிடைக்க போகிறது, கியூபாவுக்கான சுதந்திரம் அளிக்கப்படும், இது உறுதி செய்யப்படும்ன்றாங்க. அப்போ ரைட்டு, அடுத்தது அங்கேயும் கை வைக்கிறீங்களா? அதான் இப்போ என்ன ஆச்சு இப்போ அமெரிக்காவுக்குன்னா கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. அவங்க என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அதெல்லாம் நடக்குதுன்னு நினைக்கிறாங்க. அவங்க இராணுவ வீரர்கள் வேற ஒன்றுமே யாராலையும் நெருங்க முடியலன்ற ஒரு கர்வம் ஃபுல்லாக அவங்க மனசுக்குள்ளே வந்து பயங்கரமாக வந்துருச்சு. அதனால் மெக்சிகோ மெக்சிகோவும் ஒரு கண்ணு பார்த்துக்க சொல்லிட்டாராம். You guys you done a good job, மெக்சிகோவும் பாருங்கள் கொஞ்சம் ட்ரக் கார்ட்டெல்லாம் ஓவராக பண்ணுறாங்க, அங்கேயும் கொஞ்சம் ஸ்கெட்ச் போட்டு தூக்குங்கன்றாங்களா. அடுத்து மெக்சிகோ காத்துட்ருக்காங்களாம், ஏ கவுண்ட் பண்ணுங்கன்றாங்க. இதெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் சொன்னதுங்க. மெக்சிகோவுக்குள்ளார அடுத்து கை களமிறங்க போகிறேன்றாங்க. அடுத்து பொடேர்னு அவங்க நேட்டோ நாடுகளுக்குள்ளே ஒரு குண்டை போட்டார். இப்போ தான் ஐரோப்பா நாடுகளுக்கு ரியல் செக்கு, வாங்க மாப்பிள்ளைகளா வாங்க, இப்போ தான் நம்மளுக்கு ஒரு ஆட்டம் தேவை இருக்குது. கிரீன்லாந்தை எங்களுடைய நேஷ்னல் செக்யூரிட்டிக்காக நாங்கள் இணைக்கிறோம் ரைட் now, அதற்கான வேலைகளை நாங்கள் தொடங்கிட்டோம். கிரீன்லாந்து வந்து ரஷ்யா அண்டு சீனானுடைய கப்பல்களால் சூழப்பட்டிருக்கிறது. இது எங்களுக்கு செக்யூரிட்டி கேரண்டி ரொம்ப டஃப்பாக இருக்குது. அதனால் இம்மீடியட் ஆக்ட், கிரீன்லாந்து வந்து அமெரிக்காவுடன் இணைக்கப்படுகிறதுன்ற ஒரு வார்த்தையை மனுஷன் போடேர்னு போட்டுட்டாரு.
அப்போ டென்மார்க்கினுடைய பிரைம் மினிஸ்டர் மீட்டா ஃப்ரெடரிக்சன் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இதுக்கப்புறம் நான் அமெரிக்காவுக்கு என்ன சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல, நான் வந்து வெரி டைரக்டாகவே சொல்ல ஆரம்பிக்கிறேன். அந்த Kingdom of Denmark, Greenland, U K U K அப்புறம் நேட்டோ, அமெரிக்கா எல்லாமே ஒன்றா சேர்ந்து தானே அக்ரிமெண்ட் ஒத்துக்கிறோம். இப்போ டென்மார்க் வேறு கிரீன்லாந்து வேறு கிடையாது. அப்போ டென்மார்க் வந்து நேட்டோவில் ஒரு அங்கமாக இருக்கிறனால நாங்கள் நிறைய அக்ரிமெண்ட் போட்டு உங்ககிட்ட ஆயுதங்கள்லாம் வாங்கி வைத்திருக்கோம். செக்யூரிட்டி கன்சர்னில் டென்மார்க் ஏதாவது ஒன்று நிகழ்ந்ததென்றால் நேட்டோ நாடுகள் வந்து உதவி செய்வதற்கான அக்ரிமெண்ட்டில் எல்லாமே போட்டிருக்கோம், ரைட்டு. அப்போ நாளைக்கு கிரீன்லாந்துக்கு ஒன்று ஆச்சுன்னா அது ஓடி வந்து உதவி செய்கிறது யார்? நேட்டோ நாடுகள் தானே. அப்படி நேட்டோ நாடுகள் இருக்கும் பட்சத்தில் ரஷ்யாவுக்கோ சீனாவுக்கோ நீங்கள் பயப்படுறேன்னு சொல்கிறதுல எந்த வகையில் எங்களால் ஏற்றுக்க முடியும்? ஏற்கனவே அது பாதுகாப்பு வலயத்தில் இருக்கப்படுகிற ஒரு நாடு தானே. நேட்டோவில் அக்ரிமெண்ட் போட்டு நாங்கள் அங்கே செக்யூரிட்டி கேரண்டி இருக்க தானே செய்கிறது. வேண்டுமென்றால் படைகளை நிறுத்திக் கொள்ளுங்கள், யார் வேண்டாம் என்று கூறியது? ஏன் இணைக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? அதனால் நான் அமெரிக்காவுக்கு இறுதியாக ஒன்று கூறுகிறேன், ஏன் இப்படி ஒரு மோசமான எண்ணம் உங்களுக்கு? ஒருபொழுதும் இதை நான் அனுமதிக்கவும் மாட்டேன். கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அது எப்படி சண்முகம் நேட்டோ நாடுகளே நீங்கள் நினைச்சுப்பீங்க ஆ அப்படின்னு கேட்குறாங்க அந்த அம்மா. சரி, ரைட்டு தான், இப்போதான் ரொம்ப குடு குடுன்னு இருக்கு நம்மளுக்கு. கிரீன்லாந்தை இந்த ஆள் இணைக்காம விட மாட்டார். ட்ரம்ப் அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாகிறாரு, எனக்கு அதெல்லாம் கிடையாது. இது என்னென்னா ஒரு மனநோய் வந்துருச்சு, அவ்வளோதான். எப்போவுமே இந்த மாதிரி மனநோய் வந்து அவ்வளோ சீக்கிரம் தடுத்துக்கவே முடியாது. இன்னும் ஒரு மூணு வருஷத்துக்கு அடிச்சிக்கவே முடியாதுங்க. அந்த சுற்று வட்டார ஏரியாவே நம்மள தான் போகிறாங்க. எல்லாம் கண்ணு கட்டுற அந்த தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு, எல்லா தோப்புமே நம்மளு தான், ஒன்றும் யாரும் பண்ண முடியாதுன்னும் போது கேட்கறதுக்கு இப்போ எந்த நாடுமே கிடையாதுங்க. எந்த நாடு கேட்டுரும்? ரஷ்யா கேட்கும் அப்படின்னா நீங்கள் ரஷ்யாவே ஒன்றும் இல்லாமல் இருக்குன்றாங்க. இப்போ நீங்கள் அந்த டைலாக் சொல்லும் போது தான் இப்போ ரஷ்யா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், அவங்க ஒத்து வரல அப்படின்னா அவங்களுடைய கஸ்டமர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் ப்ரெஷர் கொடுக்குறேன் அப்படின்னு கேட்குறாங்க. You mean India அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், இந்தியாவுக்கு ஏற்கனவே இருபத்தஞ்சி பர்சன்ட் வரி விதிச்சிருக்கோம், ஆனால் இப்போ அவங்க ரஷ்யா கிட்ட லெஸ்ஸாக வாங்குறாங்கன்னு லின்சே கிரகாம் சொல்கிறாரு. ஆனால் ட்ரம்ப் அப்போ ஓடி வந்து இடைமறிச்சு என்ன சொல்கிறாரு, மோடி அவர்கள் வந்து என்னுடைய குட் ஃப்ரெண்டு தான், ஆனால் அவருக்கு இன்னும் என்னை சந்தோஷமாக வச்சுக்கல, அவர் என்னை சந்தோஷமாக வச்சுக்கிட்டாருன்னா வரியை வந்து கண்டிப்பாக குறைப்பேன், இல்லைன்னா கண்டிப்பாக வரி போடுவேன். அதனால் மோடி கண்டிப்பாக தெரியும் அவருக்கு, நான் வந்து சந்தோஷமாக இல்லைன்றது அவருக்கு தெரியுன்றாரு. பெரிய ஒரு கரண்டிவை இவரை வேற சந்தோஷமாக வச்சுக்கலையா, சந்தோஷமாக வச்சுக்கிட்டா இந்தியாவுக்கு வரி போடுவாங்களாம். சரி, இது இந்தியாவுக்கு நேரடி எச்சரிக்கை, நேரடி எச்சரிக்கை. அண்ணன் வந்து சந்தோஷம் போடலைன்னா அவ்வளோதான்ட்டாங்க. அந்த கல்லாப்பட்டி சிங்காரம் மாதிரி, ஏலே நம்மளாம் பணக்காரங்களே பணக்காரங்க, ஏமா மாமா ஒரு செக்கு போட்டு கொடுக்கட்டும் மாமா அப்படின்ற மாதிரி தான். இது மாதிரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும். இதுக்கப்புறம் யார் வந்தாலுமே ஏங்க உங்களுக்கு எவ்வளோங்க செக் வேணும்னு கடையில் போயிட்டு ஒரு பத்து ரூபாய்க்கு ஏதாவது வாங்கிட்டு, அவ்வளோ நான் பணக்காரங்க ஆகிட்டேங்க, ஏதாவது செக் ஒன்று வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருக்குது பட் ட்ரம்போட நிலமை. ஏன்னா நாங்கள் வரியை போட்டு தள்ளுறோன்றாங்க.
அப்புறம் புடின் அவர்களையும் சொல்லிட்டாங்க. புடின் அவர்கள் மட்டும் என்னத்தை கேட்டுருவாரு? ஏங்க அவர் வீட்டு தாக்குதலே நடத்தலைங்க, அதெல்லாம் நாங்கள் ஃபுல்லாக ஸோ அனலை அனலைஸ் பண்ணிட்டோம். சும்மா ஏதோ முன்னாடி வீட்டுக்கு வாசலில் ஏதோ அந்த பக்கம் கோலம் போடும் போது கொஞ்சம் விழுந்திருக்கும் போல், அப்போல்லாம் ஒரு தாக்கல் நடத்தலை அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொல்கிறேன். பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, சார் நீங்கள் தானே சார் சொன்னீங்க அன்றைக்கி புட்டின்கிட்ட பேசினேன், புட்டின் அவர்கள் சொன்னார், அதை நான் நூறு பர்சன்ட் நம்புகிறேன், அவரோட தக்க தாக்கல் நடத்தினது வீட்டை தாக்கல் நடத்தும் என்னால் ஏற்றுக்க முடியாது, I don't happy, I don't don't do it, அந்த மாதிரிலாம் உக்ரைன் வந்து ரொம்ப கடுமையான கோபத்தில் இருக்குன்னு சொன்னீங்களே சார். ஆமாம் அன்னைக்கு சொன்னேன், இன்னைக்கு இப்போ அது இல்லையாம்மா? ஏன்னா அன்னைக்கு அவர் பேசினாரு அதை உண்மைன்னு நம்பினேன், இன்னைக்கு அலசி ஆராய்ஞ்சு பார்த்தா உண்மை இல்லைன்னு தோணுது. அவங்க சப்மிட் பண்ணது வந்து எப்பயோ பிடிச்ச ட்ரோன் அது இப்போ இல்லையே, அதனால் அவர் வீடு தாக்குனதெல்லாம் வாய்ப்பு இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி ரைட்டு, ஒரு ஒரு மூடுக்கு வந்துட்டாங்க. இப்போ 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒரு ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. நம்மளை வீழ்த்துவதற்கான இந்த உலகம் வேறு யாரும் இல்லை என்ற மனநிலை அமெரிக்காவுக்கு வந்து விட்டது. இனி இந்த உலகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பயங்கரமாக இருக்க போகுது. யார்? இத்தாலியினுடைய பிரதமர் ஜார்ஜியா மெலோனி அவர் சொன்ன மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருந்தது? பயங்கரமாக இருந்ததா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருந்தது? பயங்கரமாக இருந்ததா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதை விட பயங்கரமாக இருக்கும்னாங்க. முன்ன யார் சார் இவன் கருப்பாக இருக்கிறாருன்றார், இப்போ எப்படி இருக்கிறாரு? கருப்பாக பயங்கரமாக இருக்கிறாருன்றாங்களா? அந்த மாதிரி தான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. வெனிசுலா வெனிசுலா வந்து அதிகமாக சீனாவுக்கு எண்பது பர்சன்ட் ஆயில் கொடுத்தாங்களாம். அமெரிக்கா ஒரு சில நிறுவனங்கள் பதினோரு பர்சன்ட் ஒப்பந்தம் போட்டு வாங்கிட்டு இருந்தாங்க. இந்தியா மூணு பர்சன்ட் வாங்கிட்டு இருந்தோம். ஸ்பெயின் மூணு பர்சன்ட், கியூபா மூணு பர்சன்ட். இப்போ இப்போ சீனா தான் அதிகமாக பாதிக்கப்படுது வெனிசுலானுடைய இந்த மாற்றத்தினால. அதனால தான் கொஞ்சம் சீனா அதிகமாக கருத்து தெரிவிக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. என்ன கருத்து தெரிவிக்குதோ இல்லையோ, இதுக்கப்புறம் வெனிசுலாவுடைய மனநிலையை பொறுத்த வரைக்கும் இந்த மச்சிடா அவர்கள் இன்னும் அங்கே நார்வேலே இருந்துக்கிட்டு அந்த அம்மா வேறு ஓடி வந்து ஓடி வந்து அடிக்கடி மக்களை சந்திக்கிறேன் அதை சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரே கற்பனை உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் தான் அதிபரானேன், இவர் வந்து நிறுத்திட்டார், மறுபடியும் நம்ம அதிபர் ஆயிடலான்ற கனவு உலகத்திலே இன்னும் இந்த மச்சிடா அவர்கள் போய் போய் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் வாழ்த்து செய்தியாக கொடுக்குறாங்க. நேற்று கூட பனாமாவில் பார்த்தோம்னா அர்ஜென்டினானுடைய அகதிகள், அர்ஜென்டினா வருது சாரி வெனிசுலாவுடைய அகதிகள் பெரிய அளவுக்கு வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. வெளியே வெளியில் இருக்கக்கூடிய அகதிகள் எல்லாமே பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஹோப் அவங்களாம் மறுபடியும் வெனிசுலாவுக்கு போகிறாங்களா என்னன்னு தெரியல, அதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. வெனிசுலாவில் பொருளாதார நெருக்கடினால் வெளியேறினாங்களா இல்லை நக் நிக்கோலஸ் மதுரோ அவர்களுடைய கொடூரத்தனத்தால் வெளியேறினாங்களா, அதுதான் இந்த இடத்துல கேள்வி. இப்போ அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, நிக்கோலஸ் மதுரோ அவருடைய கொடுங்கோல் ஆட்சியை மக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு துயரத்தினால் அவங்க அங்கேருந்து வெளியேறி இருக்காங்க, அவங்க எங்கள் நாட்டுக்கு அகதிகளாக வந்திருக்காங்கன்றாங்க. இனி அந்த கொடுங்கோல் ஆட்சி முடியப்பட்டிருக்கிறது. இனி அடுத்த கட்ட தலைவர் இனி அடுத்த கட்ட தலைவர் அங்கேயா அமர்த்தப்படுவான்ற மாதிரி பார்க்கலாம். சரி, இப்போ லின்சே கிரஹாம் வந்து நேற்று ஃபாக்ஸ் நியூஸ் சேனலில் பேட்டி கொடுத்தாரு. மனுஷன் பேட்டி கொடுத்தவொடனே திடீர்னு ஒரு கேப்பை எடுத்து அப்படி மாட்டினார். அந்த கேப்பில் என்ன இருந்தது அப்படின்னா, மேக் ஈரான் கிரேட் ஹெகைன் அப்படி மாட்டி, இதுதான்பா அடுத்த சம்பவம் பார்த்துக்கோங்கப்பா, ஈரான் முடிஞ்சுப்பான்றார். எப்போ? நேற்று ஃபாக்ஸ் நியூஸ் சேனலில் கேப்பை எடுத்து மாட்டும் போது. அப்போ அங்கிருந்து வந்த நெதன்யாகு அவர்கள் என்ன சொன்னார்? அடுத்து ஈரானுக்கு சம்பவம் லோடிங் இருக்குது, அந்த மக்களுக்கான விடுதலை கொடுக்கப்படும், அந்த மக்களுக்கான விடுதலை அவர்கள் கையாலே பெற்றுத்தரப்படும் அப்படின்னு ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ லின்சே கிரகாம் சொன்ன வார்த்தை, அப்புறம் நெதன்யாகு அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, அப்புறம் இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர் திடீர்னு இந்த ஒரு வீடியோவை போட்டிருக்கிறார். நாப்டலி பெனிட் அவர்கள் வந்து இந்த ஒரு வீடியோவை போட்டிருக்கிறார். என்னன்னு பார்த்துக்கோங்க, நீங்களே டைம் வந்துட்டுருக்கு, முடிய போகுதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மேபி அவர் வந்து யாருக்கு சொன்னாருன்னு தெரியல, நெதன்யாகு அவர்களை சொல்கிறாரா இல்லை ஈரானை சொல்கிறாரான்னு தெரியல. ஆனால் நேற்று இரவு கூட மிக கடுமையான ஒரு போராட்டம் ஈரானுக்குள்ளார. போராட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக வலுவடைஞ்சிட்டே தான் இருக்குது, குறைஞ்ச மாதிரிலாம் எனக்கு தெரியல. இப்போ பத்திரிகைகள்லாம் வந்து ஈரானை ஒரு டார்கெட் வச்சு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி கூட பார்த்தேன் நான், அயதுல்லா அலி காமேனி அவர்கள் மாஸ்கோவுக்கு ஒரு இருபது அவருக்கான உதவியாட்கள் இதை மாதிரி குடும்ப உறுப்பினர்கள்லாம் மாஸ்கோவை கூட்டிகிட்டு போக தயாராகிட்டாராம். ஏன்னா ப்ரோட்டஸ்ட் வந்து தொடர்ந்து போயிட்டே இருக்குது, அதை கட்டுப்படுத்த முடியல, அதனால் அவர் அங்கேருந்து போகிறாங்கன்ற மாதிரி இன்றைக்கி ஃபுல்லாக ஃப்ளாஷ் நியூஸாக போட்டுட்ருக்காங்க வெஸ்டர்ன் பத்திரிகை எல்லாமே. பட் ஹோப் இதை நான் எனக்கு நம்பிக்கையே இல்லை. இது வழக்கமாக இந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி கட்டுக்கதைகளை அள்ளி வீசுவாங்க. அவர் வந்து அங்கே போயிட்டார் இங்கே போயிட்டாருன்னு இதுதான் சாக்குன்னு அவருடைய இருப்பிடம் தெரிஞ்சுன்னா பொடேன்னு போட்டுருவாங்க. இப்போது நிலைமைக்கு அயதுல்லா அலி காமேனி அவருடைய இருப்பிடம் தெரிந்ததென்றால் போடுவதற்கு தயாராக இருக்கிறது இஸ்ரேல். அதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் மும்முரமாக செய்துவிட்டது. அவரோட இருப்பிடத்தை தேடிக்கொண்டிருக்கிறது. லாஸ்ட் டைமே எங்கே மிஸ் பண்ணிட்டாங்கன்னா, அவ்வளோ ஆப்ரேஷன் பண்ணவங்க அயதுல்லா அலி காமேனியோட இருப்பிடத்தை கண்டுபிடிக்க முடியல. அதனால் இந்த முறை என்ன பண்ணுறாங்கன்னா, மொசாத் வந்து ரொம்ப கிளியராக அவர் எங்கெல்லாம் போகிறார் எங்கெல்லாம் வரார், டெய்லி சாப்பாடு எங்கே போகுது எங்கே வருது, அதை வந்து ரொம்ப நுணுக்கமாக வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க, ரொம்ப நுணுக்கமாக நெருங்கிட்டு இருக்காங்க. எல்லாமே தெரிஞ்சது அப்படின்னா அவர் மாஸ்கோவுக்கு போயிட்டாருன்னா மேபி உயிரோடு இருப்பார், இல்லை என்றால் இல்லை என்ற அடுத்த செய்தியும் இதன் மூலமாக நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது. ஒரு சிலர் வந்து ஈரானுக்கு ஆதரவாக பேசுகின்ற நபர் என்னப்பா இப்படி சொல்ல நினைச்சீங்கன்னா கூட வருகின்ற காலங்களில் நடக்கின்ற சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது அப்படிதான் பிரகாசமாக தென்படுகிறது. இனி ஈரானுடைய எதிர்காலம் எப்படி அமையப் போகிறது? ஈரான் வீழ்ச்சியுற்றால் இந்தியாவுக்கும் மிகப்பெரிய ஒரு ஆபத்து அதில் காத்திருக்கிறது. காரணம் என்னவென்றால் அந்த சபகர் போர்ட் சபகர் போர்ட் வந்து நம்ம அங்கே பெரிய அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். அதெல்லாம் நம்ம ரஷ்யா கிட்டேருந்து இறக்குமதி பண்ணணும்னா ஈரான் வழியாக தான் எல்லாமே வருது. இப்போ திடீர்னு ஓடி வந்து டப்புன்னு அமெரிக்கா வந்து பொடையே நிறுத்திட்டாங்கன்னா மொத்தம் இங்கேயும் பெரிய அளவுக்கு லாஸ் தான். இல்லை புதிய ஆட்சியாளர்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்களான்னு தெரியாது. ஆனால் ஈரான் ரெஜிம் சேஞ்சுக்காக அடுத்த கட்ட வேலைகளை மிக கடுமையாக இறங்கியிருக்கிறது அமெரிக்கா ப்ளஸ் இஸ்ரேல். இஸ்ரேல் இன்னைக்கு மறுபடியும் ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்காங்க, தனது சகாக்களையும் நெருங்கிய அமைச்சரவையும். இதில் ஈரானுக்கு எதிரான மிகப்பெரிய முடிவுகள் எடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நைட்டு சம்பவத்தை தரமாக பார்த்துடலாம், ஈரானுடைய சம்பவத்தை. இப்போ நம்ம வீடியோவோட நிறைவு பகுதியில் பங்களாதேஷனுடைய கிரிக்கெட் போர்டு பிசிபி என்ன சொல்லிட்டாங்கன்னா, வருகின்ற I C C T twenty world cup இந்தியாவில் நடக்குது, அதனால் இந்தியாவில் கலந்து கொள்வதற்காக பங்களாதேஷ் வீரர்கள் செல்ல மாட்டார்கள் அப்படின்னு ஒரு அறிவிப்பு. அதெல்லாம் அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வேறு நாட்டில் மாற்றிருங்கன்ட்டாங்க. இப்போ இந்தியா எப்படி அங்கே நம்ம பாகிஸ்தானுக்கு போக மாட்டோம்னு சொல்லிட்டு வேறு நாட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பண்ண வச்சோமோ அதே மாதிரி பங்களாதேஷ் வந்து கேட்குறாங்க. பட் பங்களாதேஷ் வந்து கிரிக்கெட்டுக்கு அந்த அளவுக்கு பவர் இருக்கா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ இருந்தாலும் அவங்க கெத்தாக சொல்கிறாங்க. அவங்க ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, நம்ம பிசிசிஐ வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்பு இந்த கிங்ஸ் லெவன் பஞ்சாபில் முஸ்மீர் முஸ்பூர் ரஹ்மான் யார் அவர் அவர் விளையாடிட்டு இருந்தார்ல, அவரை தூக்கணும்னு சொன்னாங்க. அப்போ அதை பேஸ் பண்ணி இவங்க இல்லைப்பா நான் உங்கள் நாட்டுக்கே வரலன்றாங்க. ஐயா நீங்கள் வாங்க, வராமல் போங்க. ஆனால் உங்களுக்கு நான் இரண்டு வீடியோ பதிவு இரண்டு வீடியோ பதிவில் ஒன்று வந்து மேகாலயா பார்டரில், மேகாலயா எல்லை பகுதியில் ஒரு நாலஞ்சு பேர் சர்வசாதாரணமாக போகிறாங்க. அங்கே ஒரு வீலாகர் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான், இந்தியா வீலாகர். கேட்குறாரு, தம்பிகளா எங்கேப்பா போகிறீங்க? அண்ணே ஒன்றும் இல்லை அண்ணே, இந்தியாவுக்கு போய் டீ குடிச்சிட்டு வராங்க அண்ணே அப்படின்னு அவங்க. டே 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 நில்லுடா அப்படின்ட்டு எங்கடா போகிறீங்க? அண்ணே டீ இந்தியாவுக்கு போய் டீ குடிச்சிட்டு வராங்க. யார் அவங்க? பங்களாதேஷ் அகதிகள். சர்வசாதாரணமாக எதோ இப்படி நடந்து போகிறாங்களோ அதுக்கு ஒரு ஏஜென்ட் வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்களாம். சரி, இங்கே தான் நம்ம அப்படி நினச்சோம் அப்படின்னா பக்கத்தில் என்ன மியான்மரில் மியான்மர் ஒரு ஏஜென்ட், அவன் வந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா போதுமா அவனுக்கு, ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டோம் போதுமா இந்தியாவுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு தெலுங்கானாவிலையானும் அவன் கிளியராக அவனோட வீடியோ எடுக்கிறாங்க. தெலுங்கானாவில் போயிட்டு உங்களுக்கு சூப்பரான பிளேஸ், நல்ல ஒரு வேலை வேலை டிரைவிங் லைசன்ஸ் வாங்கி கொடுத்துட்றேன், உங்களுக்கு ஃபோன்பே ஃபோன்பே அதாவது மொபைல்லே இப்படி நீ எங்கனாலும் ஸ்கேன் பண்ணி பே பண்ணுற அளவுக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துட்றோம், உங்களுக்கு வாட்ஸ்அப்பை ஆக்டிவேட் பண்ணி இந்தியன் மொபைல் நம்பர் உங்களுக்கு ஒன்று வாங்கி கொடுத்துட்றேன், சந்தோஷமாக இருங்களே அப்படின்றாங்க. இப்போ நேற்று கூட இன்னொரு சம்பவம் என்னென்னா, உத்தரப்பிரதேஷ் பக்கத்தில் இந்த ஒரு ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் நிறைய பங்களாதேஷில் இருக்கக்கூடிய அகதிகள் நிறைய பேர் இருந்ததா நேற்று ஃபுல்லாக எல்லாம் காலி பண்ணிட்டாங்க ஒரு ரெண்டு மூணு நாளாக. இப்போ அந்த காலி பண்ணவங்கெல்லாம் பிடிச்சி நீங்கள் வெளியே அனுப்புனீங்களான்னா அதை மிஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்க எல்லாம் பெரிய அடுத்தடுத்த ஸ்டேட்டுக்கு வரப்போறாங்களாம். ஹோப் தெலுங்கானா தமிழ்நாட்டுக்கு தான் படையெடுத்துட்டு இருக்காங்கன்ற மாதிரி வந்து கேள்விப்பட்ட சார். நம்ம கொஞ்சம் உஷாராக இருந்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனால் நீங்கள் கிரிக்கெட்டு அனுப்புறீங்கன்னு எடுத்துறீங்கன்றது வேற, உங்கள் மக்கள்கிட்ட கொஞ்சம் உத்தரவு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக, எதுக்குப்பா நீங்கள் இந்தியாவுக்கு போகிறீங்க, நம்ம நாட்டில் இல்லாத செல்வமா, பங்களாதேஷில் இல்லாத ஒரு வாழ்க்கையா இந்தியாவில் போய் நீங்கள் வாழ்ந்து விட போகிறீர்கள்? கூறுங்கள். பங்களாதேஷில் எவ்வளோ செழிப்பான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கு, நம்ம பணம் கொடுத்தாதான் அவங்களால உயிரே வாழ முடியுன்ற அளவுக்குலாம் வேறாப்பா பேசிட்டு கடைசியில் இப்படி மக்கள் ஓடி விட்டு இருந்தாங்கன்னா என்ன பாஸ் நியாயம் என்று இந்த வீடியோ பதிவை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன் நான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.